Hello friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹேர் கேர் வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய ஹேர் ஆயில் யூஸ் பண்ணிட்டேன், நிறைய ஹேர் பேக் யூஸ் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு வந்து முடி கொட்டுறது ஸ்டாப் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களுக்காக ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஹேர் பேக் யூஸ் பண்றது ஃபர்ஸ்ட் டைம்லயே நம்மளுக்கு வந்து பாதிக்கு பாதி முடி கொட்டுறது கம்மியாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஹேர் பேக் வந்து நம்மளுக்கு முடி கொட்டுறதை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி கொடுத்துட்டு நல்லா அடர்த்தியா நல்லா நீளமா வளர வைக்கும். இதுல ஆட் பண்ணியிருக்க நாலு பொருளுமே நம்ம கிச்சன்ல உள்ள பொருள் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம், கருஞ்சீரகம், வெங்காயம், அப்புறமா ரைஸ் வாட்டர், அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல அது. அரிசி கழுவுன தண்ணி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கழுவிட்டு அது தூர ஊற்றிடலாம், ரெண்டாவது தண்ணியை எடுத்துக்கலாம். வேணும்னா ரொம்ப அழுக்கா அழுக்கில்லாத அரிசினா நம்ம ஃபர்ஸ்ட் தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம், அது ரொம்ப நல்லது. இப்போ வந்து இந்த ஹேர் பேக் எப்படி பண்ணாலும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து ஹேர் பேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் ஊற போட்டு வச்சுருக்கேன். அது கூட வந்து வெங்காயம், அர அரிசி கழுவுன தண்ணி பார்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கலாம். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நம்ம ஊற வச்ச ரெண்டையும் மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு இந்த ஐ ரைஸ் வாட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து அரிசி கழுவுன தண்ணி வந்து நீங்கள் ஃப நல்லா நல்ல அரிசியாக இருந்தால் ஃபஸ்ட்டு தண்ணி கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் அழுக்கான அரிசினா ரெண்டாவது தண்ணி இல்லை மூணாவது தண்ணி கூட எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஹேர் பேக் வந்து நம்ம ஒரு தடவை போட்ட உடனே இது நல்ல ரிசல்ட்டு தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஆட் பண்ணியிருக்க எல்லா பொருளுமே நம்ம ஹேருக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து நல்லா அரைச்சிட்டு இதை ஒரு பவுலில் நம்ம கொட்டிட்டு ஹேர்லாம் போட்டுக்கலாம். ஹேர் வந்து ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி தலையில் ஆயில் இருக்கணும். ஏன்னா ஆயில் இல்லாத தலையில் ஹேர் பேக் போட்டால் முடி ரொம்ப கொட்டும். ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம அந்த ஹேர் பேக்கை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு நம்ம ஹேரை வாஷ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப காஞ்சிட்டுனா போக கஷ்டம். நல்லா தண்ணி போ ஊற்றி நல்லா அலசணும் பார்த்துக்கோங்க. ஷாம்பு போட்டு நல்லா அலசுனா போயிடும். திரும்ப ஒன்று ரெண்டு இருந்தாலும் சீப்பு வச்சு வலிச்சா வந்துடும் பார்த்துக்கோங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நல்லது. ஹேர் கொட்டுறது டக்குன்னு கம்மியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து என்னோடய ஹேர் ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். மெயினாக நுனி முடியிலையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நுனி முடியில தான் வெடிப்புலாம் அதிகமாக வரும். நம்ம ஹேரை எவ்வளோ தூரம் நம்ம இப்போ அக்கறையாக பார்க்குறோமோ அப்போ தான் ஹேர் வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஹேரை பாதுகாக்காமல் விட்டாலே அது வந்து டேண்ட்ரஃப் வந்து அந்த ஸ்ப்ளிட்டன்ஸ்லாம் வந்து நம்ம ஹேர் ரொம்பவே டேமேஜ் ஆயிரும். வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது நம்ம ஹேருக்கு கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம ஹேரை பாதுகாத்தா நம்ம ஹேர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து கோல்டு பாடி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இதை வந்து குளிர் டைம் போடுறத அவாய்ட் பண்ணிவிட்டு வெயில் டைம் வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்போ டைம் வந்து ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைம் வந்து நீங்கள் ஹேரில் இந்த மாதிரி ஹேர் பேக் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டம் பார்த்துக்கோங்க. நல்லா தேய்ச்சா தான் அது போகும். வெந்தயம் பற்றியெல்லாம் அது வந்து நல்லா தேய்ச்சா தான் போகும். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருக்க டைம் இந்த ஹேரை இந்த ஹேர் பேக்கை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஆனால் ரொம்பவே சூப்பரான ஹேர் பேக் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் ஆட் பண்ணியிருக்க நாலு பொருளுமே நம்ம ஹேருக்கு ரொம்பவே நல்லது பார்த்துக்கோங்க. ரைஸ் வாட்டர் வந்து ரைஸ் வாட்டர் நான் எல்லா ஹேர் பேக்லேயுமே கொஞ்சமாவது நான் ரைஸ் வாட்டர் வந்து எடுத்துப்பேன். ஏன்னா எனக்கு வந்து முடி நல்லா வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணது ரைஸ் வாட்டர் தான் பார்த்துக்கோங்க. நிறையா வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அப்புறமா வந்து வெந்தயம் வெந்தயம் வந்து நல்லா குளிர்ச்சியை தரும், நல்லா முடி வந்து நல்லா அடர்த்தியாக கருப்பாக வளரும் பார்த்துக்கோங்க. வெங்காயம் எல்லாருக்குமே தெரியும், வெங்காயம் வந்து நல்லா நல்லா முடி இல்லாத இடத்துல கூட நல்லா வளர வைக்கும். அப்புறமா கருஞ்சீரகம் கருஞ்சீரகம் வந்து முடியை நல்லா கருப்பாக சூப்பராக வளர வைக்கும். இந்த நாலு பொருளும் நம்ம ஹேருக்கு ரொம்பவே நல்லது. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நான் ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கிறேன்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த ஹேர் பேக் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுல வந்து நம்ம வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம தலைக்கு ரொம்பவே குளிர்ச்சி கொடுக்கும், முடியை வந்து நல்லா ஸ்ட்ராங்கா அடர்த்தியா வளர வைக்கும். எனக்கு வந்து கோல்டு பாடி அப்படி இருக்குன்னு சொல்றவங்க வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த குளிர் குளிர் டைம் இல்லாமல் நல்ல வெயில் டைம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து நம்மளுக்கு கருஞ்சீரகம் நம்ம முடி நல்லா கருப்பா நல்லா வளர வைக்கும். வெங்காயம் மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும், அது வந்து நல்லா முடியில்லாத இடத்த கூட முடிய வளர வைக்கும். நீங்க வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் அங்கே கிடைக்காது, என்கிட்ட இல்லை, அதனால நான் பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறமா ரைஸ் வாட்டர் ரைஸ் வாட்டர் வந்து நம்ம ஹேருக்கு ரொம்பவே சூப்பரான பொருள். நான் வந்து எந்த ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணாலுமே அதில் கொஞ்சமாக நான் ரைஸ் வாட்டர் வந்து யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அதான் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்தது. இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ண நம்ம ஃபர்ஸ்ட் டைமே நம்மளுக்கு வந்து முடி பாதிக்கு பாதி கம்மியாயிரும். வேணா நான் வந்து சீவி காணிக்கிறேன் என்னோட முடிய. பாத்தீங்களா எப்படி சூப்பரா? இந்த ஹேர் பேக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.